அஸ்ஸலாமு அலைக்கும், hello everyone, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான பூண்டு தக்காளி ஊறுகாய் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். இது தக்காளி ஊறுகான்னு சொல்லலாம், தக்காளி தொக்குன்னு கூட சொல்லலாம். ரொம்பவே சூப்பரான அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு ரெண்டையும் தனித்தனியாக நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். கடுகும் சரி வெந்தயம் சரி நல்லா வெடித்து வரணும். அப்போ தான் அதோடய வாசனை, அதோடய ஃப்ளேவர் வந்து அந்த தொக்குக்கு ரொம்பவே டேஸ்ட்டை கொடுக்குறது இது மட்டும்தான். இது வறுத்து முடித்து நம்ம தனியாக எடுத்து வச்ச சமயத்தில் நான் வந்து தக்காளியை மட்டும் ஒரு ஆஃப் கேஜி தக்காளியை நல்லா குக்கரில் ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். அந்த எடுத்த தக்காளி நம்ம ஒரு கடாயில் ஊற்றிட்டு ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துகிட்டு அந்த புளி தண்ணி அந்த தக்காளி ரெண்டும் வந்து நல்லா சுண்டி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வற்ற வச்சுருங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்துருச்சு. நல்லா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சு கிண்டிகிட்டே இருந்தோன்னா இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க வெந்தயம் கடுகு இது ரெண்டையும் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த கடுகு வெந்தயத்தோடய ஃப்ளேவர் அந்த ஊறுகாயில் ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது ரெண்டையும் நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஊறுகாய் செய்யும்போது நம்ம வந்து செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிறேன். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு நூறு எம்எல் கடலெண்ணெய் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறமா நான் ஒரு நூறு பூண்டை வந்து நல்லா நறுக்கி தோல் விரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கையளவு கொத்தமல்லி, ஒரு அஞ்சாறு வரமிளகாய் இதெல்லாம் போட்டு நல்லா தாளிச்சிடலாம். தாளித்து அந்த பூண்டு வந்து நல்லா வதங்கி வரணும். அந்த பூண்டு அந்த தக்காளித்தோட டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறமா இதுக்கு வந்து நம்ம காரம் சேர்க்கவே இல்லை. நான் ஒரு மூன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். எண்ணெயில் சேர்த்திங்கன்னா தான் அது நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த வெந்தயம் கடுகு பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா நம்ம சுண்டி வர வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தக்காளி thakkali thokku வந்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்துடணும். இதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. அந்த எண்ணெயிலே அது நல்லா வதங்கி வரணும். வதங்கி வந்தால் தான் அந்த டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ வரையும் நம்ம வந்து உப்பு ஆட் பண்ணவே இல்லை. இதுக்கப்புறமா தான் நம்ம உப்பு ஆட் பண்ணணும். நீங்கள் ஃபஸ்ட்டே உப்பு ஆட் பண்ணிட்டிங்கன்னா அது ஒரு மாதிரி தண்ணி விட்ட மாதிரி ஆயிரும். லாஸ்ட்டாக உப்பு ஆட் பண்ணி நல்லா சுருள சுருள கிண்டி நம்ம எடுத்துட்டோம்னா ஒரு சூப்பரான பூண்டு thakkali thokku ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதம், சப்பாத்தி, இட்லி எது எதுக்கு வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் இல்லை லாங் ட்ரைவ் போகிறீங்க, ஹாஸ்டலில் இருக்கீங்க அப்படின்றவங்க கூட இதை செஞ்சு எடுத்துகிட்டு போய் ஒன் மந்த் வரை வெளியே வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் இது த்ரீ மந்த் வரை நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட.
நீங்கள் வந்து கடையில் வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு ப்ரிசர்வேட்டிவ் யூஸ் பண்ணியிருப்பாங்க. லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான், ஒரு சூப்பரான thakkali thokku ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன்.
நம்மளுடைய சேனலில் ஒன் கே சப்ஸ்கிரைபர்ஸ் நம்ம வந்து ரீச் பண்ணிட்டோம். நம்மளோட சேனலில் நிறைய நம்மளோட சொந்தங்கள் வந்து சேர்ந்துட்டே இருக்கீங்க. ரொம்பவே ஹாப்பி. Thanks for வாட்சிங்.